நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள் உண்மை பிழைப்பு உயர்வு பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கோவை ஜே கல்வி நிறுவனங்களின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது நீர்மோர் பந்தலை பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் திறந்து வைத்தார் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த ஐந்தாம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர் பக்தர்களின் வருகையை ஒட்டி ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் ஆங்காங்கே அன்னதானம் வழங்குவது வழக்கம் இந்நிலையில் கோவை ஜே டி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பழனி தபால் நிலையம் முன்பு இன்று நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது இன்று முதல் பத்து நாட்களுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு இலவசமாக நீர்மோர் பானகம் இளநீர் பணம் கற்கண்டு நீர் உள்ளிட்டவை இலவசமாக வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர் ஜேசி டி கல்வி நிறுவனங்களின் செயலர் துர்கா சங்கர் தலைமையில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பழனிநகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் ஜேசி டி கல்லூரியின் முதல்வர் மற்றும் துறை சார்ந்த தலைவர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர் வழங்கினார்கள் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன் இன்று நீர்மோர் பந்தல் தைப்பூச திருவிழாவுக்கு வரும் பக்தர்களுக்காக எங்களுடைய கல்லூரியின் செயலாளர் திரு துர்கா சங்கர் சார்னுடைய அனுமதியின் பேரில் இன்று துவங்கியுள்ளோம் தினமும் பத்தாயிரம் பேருக்கு இந்த நீர்மோர் வழங்கும் ஏற்பாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அதே சமயம் இறுதி நாளான தைப்பூசத்தன்று செவ்வாய் என்று இங்கே தைப்பூச திருவிழாவுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த கைகோஸ்டுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் அவர்கள் என்ன என்ன ஒரு நோக்கத்திற்காக இங்கு வருகிறார்களோ அதை அறிந்து பாலதன்காக இந்த வங்கி அவர்கள் நபர்கள் கொடுப்பது என்று நம்பி நம்பி அறிவித்திருக்கிறார்